நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டின் பொதுக்கால முப்பத்தி நான்காவது ஞாயிறை கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த விழா ஏறெடுக்கப்பட்டது என்ற ஒரு சிந்தனையில் நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் உலகப் போரினுடைய முடிவிலே மக்கள் இந்த உலகம் ஏன் இந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் போர்களும் சண்டை சச்சரவுகளும் அமைதி இல்லாத சூழலும் என்றுமாக உலகம் சென்று கொண்டிருந்த நேரத்திலே திருத்தந்தை பதினோராம் பயஸ் அவர்கள் இந்த ஒரு விழாவை கொண்டாடுவதற்கு மக்களை அழைப்பு விடுக்கிறார். எப்பொழுது மக்கள் கடவுளை மறந்து போகிறார்களோ அப்பொழுது அமைதி இல்லாமல் போகும். எனவேதான் இன்றைய நாளினுடைய அந்த பதிலுரை பாடல், எருசலேம் அந்த நகரத்திற்கு அகமகிழ்வோடு ஆண்டவருடைய இல்லத்திற்கு போவோம் என்று சொன்னவுடன் அங்கு சென்றோம் என்று சொன்னால் ஒரு அமைதி இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும். Why we are coming to the church? Because we need peace and serenity in our mind. நம்முடைய மனதிற்கும் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் தேவையான சமாதானத்தை தருவது ஆலயம். எனவே தான் நாம் ஆலயத்தை தேடி வருகிறோம். இல்லை என்று சொன்னால் ஆலயத்திற்கு நாம் வருகின்ற அவசியம் இருக்காது. அதே போல தாம் எருசலேம் தேவாலயத்திற்கு யூதர்கள் சென்ற பொழுது அங்கு ஒரு சமாதானம் தேவைப்படுகிறது. வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் தாவீது அரசர் இஸ்ராயலுடைய பன்னிரு குலங்களுக்கும் அரசராக திருப்பொழிவு செய்யப்படுகிறார். இரண்டே இரண்டு குலங்களுக்கு மட்டும் ஆட்சி செய்து கொண்டிருந்த அவரை அங்கிருந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும், நாங்கள் உங்களுடைய உடலின் உடலும் சதையும் சதையுமாக மாறிய மக்கள், எனவே நீர் எங்களை ஆயனாகவும் அரசராகவும் இருந்து எங்களை ஆட்சி செய்யும் என்று சொல்லி அந்த பொறுப்பை தாவீதிடம் ஒப்படைத்ததை நாம் இன்று வாசிக்க கேட்டோம். கடவுள் தாவீதை அரசராக ஏன் திருப்பொழிவு செய்ய வேண்டும்? காரணம், இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கென்று ஆட்சி செய்வதற்கென்று அரசர்களை கேட்டார். எங்களுக்கு நீதி தலைவர்கள் மட்டும் போதாது, இதோ பிற இனத்து மக்கள் அவர்களுக்கென்று அரசர்களும் மாட மாளிகைகளும் இருக்கிறார்கள், போர் வீரர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நாங்கள் அரசர்கள் இல்லாமல் தனிமையாக இருக்கிறோம் என்பதை தவறாக புரிந்து கொண்ட இஸ்ராயேல் மக்கள் அவர்களுக்கென்று ஒரு அரசரை கேட்கிறார்கள். எனவே கடவுளும் இறைவாக்கினர் சாமுவேல் வழியாக அவர்களுக்கு உண்டான அரசரை தருகிறார். இஸ்ராயலின் முதல் அரசர் சவுல். சவுலுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு தொடக்கத்தில் பயபக்தியாக தன்னுடைய ஆட்சி உரிமையை மிக சிறந்த முறையில் செய்தவர் சவுல். அரசர் சவுல் அவர்கள் தாவீது எப்பொழுது தன்னுடைய படையில் படைத்தளபதியாக சேர்த்து கொண்டாரோ, பெலிஸ்தனியாகிய அந்த கோலியாத்தை வீழ்த்திய போது தாவீதினுடைய வலிமையை கண்டு அவனை தன்னுடைய படைக்கு போர்த்தளபதியாக ஏற்படுத்தி பின்னாளில் அரசராகவும் தனக்கு பிற்பாடாக வாரிசாகவும் நியமிக்கின்றார்.
எனவே தாவீதினுடைய அந்த வளர்ச்சியை கண்டு சவுலுக்கு வந்தது பொறாமை. எனவேதான் சவுல் தாவீதை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறார். காரணம், மக்கள் அவரை பற்றி சொல்லிய ஒற்றை வார்த்தை, சவுல் ஆயிரம் பேரை கொன்றான், தாவீதோ பத்தாயிரம் பேரை கொன்றான். ஆயிரம் எங்கிருக்கிறது, பத்தாயிரம் எங்கிருக்கிறது? இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் சவுலுக்குள் நுழைந்தது பொறாமை என்கின்ற சாத்தான். அந்த இருளின் ஆட்சிக்கு உட்பட்டு தன்னுடைய அரசருக்குண்டான அந்த தன்மையை இழந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த மனதை இழந்துவிட்டு தாவீது எப்படி கொலை செய்யலாம் என்கின்ற அந்த எண்ணத்தோடு அலைந்து திரிந்த ஒரு அரசன் வரலாற்றில் பதிவிடப்பட்டிருக்கிறார், இஸ்ரேலின் முதல் அரசன். இரண்டாவதாக தாவீது இஸ்ரேலின் அரசராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே மக்கள் எல்லாம் அவரை ஒரு சிறந்த ஆயனாகவும் அரசராகவும் எண்பித்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகள் இஸ்ரேலிய ஆட்சி உரிமையை அவர் கையில் கடவுளால் கொடுக்கப்பட்டது. நீங்கள் விவிலியத்தில் இரண்டாவது சாமுவேல் புத்தகத்தை படித்தீர்கள் என்று சொன்னால், இன்றைய முதல் வாசகத்தினுடைய தொடர்ச்சி நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால், அந்த இடத்தில் பெலிஸ்தியர்கள் தாவீது இஸ்ரேலினுடைய அரசராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதை கேள்வியுற்று தாவீதின் மீது போர் தொடுப்பதற்காக, இஸ்ரேல் மீது போர் தொடுப்பதற்காக அவர்கள் மீண்டும் வருகிறார்கள் பெலிஸ்தியர்கள். இதை கண்ட அறிந்த தாவீது தன்னுடைய கோட்டைக்குள் சென்று ஒளிந்து கொள்கிறான் என்று விவிலியம் கூறுகிறது. ஏன் அவர் ஒளிந்து கொள்ள வேண்டும்? அவரிடம் இருந்த அந்த பத்தாயிரம் பேரை கொண்ட அந்த வீரம் எங்கு சென்றது? அல்லது ஒரு போர் தடை தளபதியாக அத்தனை மக்கள் இருந்த மத்தியிலும் அவன் முன் வந்து கோலியாத்தை வெற்றி கொண்ட அந்த வீரம் எங்கு சென்றது என்ற கேள்விகளுக்கு இங்கு புரியாத ஒரு புதிராக இந்த விடை, இந்த கேள்வியும் அமைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த இடத்தில் அவர் உள் சென்று கடவுளிடம் முழந்தாள் படியிட்டு அவரிடம் வேண்டுகிறார். ஆண்டவரே, இதோ பெலிஸ்தியர்கள் என்னை கொல்வதற்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய அரசு உரிமையை பெறுவதற்காக அவர்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், என் இன்னுயிர் இன்றே முடிந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீர் சொல்லும், நான் வெளியே சென்று அவர்களிடம் போரிடவா அல்லது நான் இதோ இந்த கோட்டைக்குள் நான் அமர்ந்து கொள்ளவா என்று சொல்லி. அப்பொழுது கடவுள் சொல்கிறார், நீ வெளியே செல், பெலிஸ்தியரை உனக்கு நான் உன் கையிலே நான் அவர்களை சமர்ப்பிப்பேன், நீ அவர்களை தோற்கடிப்பாய் என்று சொன்ன உடனே வெளியே சென்று வீரத்துடன் போரிட்டு பெலிஸ்தியர்களை கொலை செய்கிறார் தாவீது. புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம், சவுல் அரசர் அல்ல, தாவீது அரசர் அல்ல, அந்த அரசாட்சி கடவுளிடமிருந்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அரச பதவியை தக்க வைத்து கொள்ள முடியும். கடவுளுடைய நீதியின்படி அரசாளாத அரசர்கள் தங்களுடைய நீதியின்படி அரசாழ்வார்கள். அதுதான் நெபுகத்நேசர் அரசர். தனக்கென்று ஒரு சிலையை வார்த்து கொண்டு இஸ்ரேலுடைய கடவுளை புறம் தள்ளுங்கள், என்னை கடவுளாக நினைத்து வழிபடுங்கள் என்று சொல்லி பொன் வைரங்களால் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை நிறுவி அதனை வழிபடுவதற்காக மக்களை அழைக்கிறார்கள். முட்டாளான மக்களும் அந்த நெபுகத்நேசர் என்கின்ற மனித கைகளால் செய்யப்பட்ட அந்த அரசரை வணங்கி கடவுளாக ஏற்றுக்கொண்ட மக்களினும் ஒரு பக்கம் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகத்தில் கடவுளுடைய அந்த மனநிலை, கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை தெள்ளத் தெளிவாக இந்த கொலோசெயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பவுலடியார் வாயின் வழியாக நாம் கேட்க முடிந்தது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் கடவுளை உணர்ந்திருப்பார் என்பதை நினைத்து பாருங்கள். கட்புலனாகாத கடவுளுடைய சாயல் இருளின் ஆட்சியிலிருந்து மனிதர்களை ஒளியின் ஆட்சிக்குள் அழைத்து வருவதற்கும் கடவுளுடைய ஆட்சி உரிமையில் பங்கு பெறுகின்ற உரிமை மக்களாக நம்மை மாற்றுவதற்கும் கடவுள் இந்த இடத்தில் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த கடவுளுடைய ஆட்சி உரிமை எந்த அளவுக்கு வலிமை மிக்கதாக இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. எனவே கடவுள் சிலுவையிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தத்தினால் கடவுள் தன் மகன் வழியாக ஒட்டுமொத்த மக்களையும் மக்களினத்தாரையும் தம்மோடு ஒப்புரவாவதற்காக தான் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். That is the kingdom of God. கடவுளுடைய அரசாட்சி என்பது அது அதற்காக தான். வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் கடவுளுடைய அந்த இறுதி பயணம் எதற்காக தொடங்கினார்கள்? இயேசு பிறக்கும் பொழுது மூன்று அரசர்கள் அந்த குழந்தை பாலனை பார்ப்பதற்காக வருகிறார்கள். வந்தபொழுது அவர்கள் அந்த எருசலேம் தேவாலயத்தில் நுழைந்தவுடன் ஏரோது மன்னனிடம் சென்று இஸ்ரேலை அரசராக ஆளப்போகின்ற குழந்தை எங்கே என்று கேட்கிறார். இஸ்ரேலை ஆளப்போகின்ற அரசர் ஒரு குழந்தையை என்ற ஒரு கேள்வியை புரியாத அந்த ஏரோது அவர் இந்த மூவரையும் எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று சொல்லி அதே பொறாமை என்கின்ற அரச நிலை தாவீது சவுலிடம் இருந்த அதே பொறாமை குணத்தை ஏரோதும் வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் அவனிடம் இருந்த அந்த கேள்வி, நீங்கள் சென்று அந்த குழந்தையை தரிசித்து விட்டு வாருங்கள், நானும் அந்த அரசராகிய குழந்தையை நான் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி அவனும் ஆசைப்படுகிறான் பொறாமை கண்ணோடு. ஆனால் இயேசுனுடைய அரசாட்சி என்பது மனிதர்களை சார்ந்த ஒரு அரசாட்சி அல்ல, அது அரியணை சார்ந்த ஒரு அரசாட்சி அல்ல, அது ஒரு மகுடம் சூழ்கின்ற ஒரு அரசாட்சி அல்ல. மாறாக கிறிஸ்துவின் அரசாட்சி சிலுவையில் தொங்க வேண்டும். A kingdom is rest upon the cross. இந்த ஒரு செய்தி இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் புரியாத ஒரு புதிராக இருந்திருக்கிறது. பாரசீக மக்கள் முதல் முறையாக சிலுவையில் மனிதர்களை யார் யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ, மிகப்பெரிய கலகம் செய்தார்களோ அல்லது கொடும் குற்றம் இழைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அழைத்து வந்து அவர்களை கழுமரத்தில் ஏற்றி சிலுவையில் அவர்களை அறைந்து அவர்களை சாகடித்ததை வரலாறு கூறுகிறது. அதே நேரத்தில் ரோமை ஆண்டு கொண்டிருந்த ஆளுநர்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மக்களை சிறு தெருக்களில் நிறுத்தி அவர்கள் அனைவரையுமே சிலுவையில் சாகடித்த ஒரு நிகழ்வையும் வரலாற்றை நாம் பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்துவின் சிலுவை சற்று வித்தியாசமாக எந்த பாவமும் செய்யாத ஒரு மனிதரை இழுத்து வந்து கல்வாரி மலையிலே கொல்கொத்தா என்ற அந்த இடத்திலே அவரை சிலுவையில் அறைந்து இரு பக்கம் இரண்டு கள்வர்களை நிறுத்தி இவன் குற்றம் புரிந்தவன் என்கின்ற ஒரு மனநிலையில் அங்கே சுற்றியிருந்த அத்தனை மக்களையும் பார்க்க வைத்து சிரித்த ஒரு இனமும் இந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இயேசு அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி உரிமையினுடைய முடிவை கட்டுகிறார். அந்த இடத்தில் இயேசுனுடைய தலைமாட்டிலே நாசரேத் ஊர் இயேசு யூதர்களின் அரசன் என்கின்ற ஒரு கோட்பாட்டினை எழுதி அங்கு வைக்கிறார்கள். ஒரு பெயர், இவன் கள்வன் என்கின்ற அந்த தலைப்பு, அவன் செய்த குற்றம் என்ன, இதெல்லாம் அங்கு எழுதி வைக்க வேண்டும். ஆனால் இயேசுவுக்கு எழுதி வைக்கப்பட்ட ஒரு வார்த்தை, நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன்.
இந்த வார்த்தையை மறைமுகமாக லூக்கா நற்செய்தியாளர் கிறிஸ்து தன்னுடைய அரசாட்சியை இந்த உலகத்தில் நிலைநாட்டியிருக்கிறார் என்பதை தெல்ல தெளிவாக அங்கு முடிவுக்கு கொண்டு வருகிறார். இயேசு இந்த உலகத்திற்கு வந்தது இதற்காக தான், இந்த அரசாட்சி ஏற்படுத்துவதற்காக தான். அந்த அரசாட்சி எதற்காக பிறகு யோசிப்போம். ஆனால் இயேசுவை அரசராக பாவித்த இஸ்ராயேல் மக்கள், அவர் அது ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களை வைத்து ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தளித்த போது இயேசுவை அழைத்து வந்து இவரை நாம் அரசராக்குவோம், ஏனென்றால் இவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களும் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் உழைக்க தேவையில்லை, உண்ண தேவையில்லை, வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, கிறிஸ்து நம்ம கூட இருந்தால் போதும் என்று நினைத்தார்கள். ஆனால் இயேசு அங்கிருந்து நழுவி சென்று விடுகிறார். காரணம், இயேசுடைய அரசாட்சி அதிசயங்களை செய்கின்ற அரசாட்சி கிடையாது, மாறாக சிலுவையினுடைய அரசாட்சி. இதோ உச்சி வெயிலிலே அவர் சிலுவையிலே இரண்டு கைகளால் அறையப்பட்ட நிலையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கெட்ட கள்வன் அவனை பார்த்து சொல்கிறார், இவன் இப்படிதான் நடக்கும் என்று எனக்கு எப்பொழுதே தெரியும், இவனை பார், இவன் பாவம் செய்தவன் தான், நம்மோடு இவனும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி இயேசுவை ஒரு கேவலப்படுத்துகின்ற ஒரு கெட்ட கள்வனாக இருக்கிறான். ஆனால் நல்ல கள்வன் அவனுடைய மனநிலையிலே, நான் இந்த இடத்தில் இந்த துன்பத்தை ஏற்பது சரியானதான், ஏன்னா நீயும் நானும் குற்றம் இழைத்திருக்கிறோம், பாவம் செய்திருக்கிறோம், எனவே நாம் இப்பொழுது மாட்டிக்கொண்டோம், எனவே நமக்கு இந்த தண்டனை கிடைப்பது சரி. ஆனால் இவர் மெசியாவாகிய இவர் ஒரு குற்றமும் இழைக்காதவர், இவருக்கு இந்த நிலை வந்திருக்கவே கூடாது என்று சொல்லி தன்னை முழுமையாக அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கிறிஸ்து அரசர் என்பதை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் முதலில் அறிக்கையிட்டவர் அந்த நல்ல கள்வன். காரணம், இயேசுவே நீ ஆட்சியுரிமை பெற்று வரும் பொழுது என்னை நினைவு கூரும். அப்படி என்று சொன்னால் அங்கு ஒரு அரசர் இருந்திருக்க வேண்டும், அந்த அரசரிடம் ஆட்சியுரிமை இருந்திருக்க வேண்டும். ஆட்சியுரிமை இருக்கும் பொழுதுதான் அவர் ஒருவரை காப்பாற்ற முடியும். எனவே ஆட்சி உரிமை இல்லாத ஒரு அரசர் எப்படி மக்களை காப்பாற்ற முடியும்? காரணம், தாவீது இஸ்ரேலினுடைய ஆயனாகவும் அரசராகவும் இருந்து மக்களை காப்பாற்றுகிறார். இயேசுவும் அதே மனநிலைதான். இயேசுவும் ஒரு ஆயனாகவும் அரசராகவும் இருந்து மக்களை காப்பாற்றுகின்ற ஒரு அரசராக இருக்கிறார், கடவுளாக இருக்கிறார். எனவேதான் பாவிகளை தேடி மீட்க வந்த கடவுள் இஸ்ராயலுடைய அரசர், நம் அனைவருக்கும் அரசர் என்கின்ற விழாவை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அந்த நல்ல கள்வனுடைய வார்த்தைகளை கேட்டு இயேசு மனமிறங்கி, நீ இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்கின்ற அந்த உரிமை பேச்சினை அவனுக்கு தருகிறார். That is the success of Jesus mission. இயேசுனுடைய ஒரு உண்மையான பணி இந்த இடத்தில் நிறைவுக்கு வருகிறது. எப்படி நிறைவுக்கு வருகிறது? இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது அவர் எண்ணியதெல்லாம் பாவிகளை மீட்டு தந்தையாகிய கடவுளிடமிடம் நாம் செலுத்த வேண்டும், அவரிடம் கொண்டு செல்ல வேண்டும். We have to bring all the souls to God. பாவம் செய்து கொண்டிருக்கிற மனித இனத்தை எல்லாம் தூய்மைப்படுத்தி இயேசுனுடைய பெயரால் கீழுலகோர் மேலுலகோர் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்துலகோ அனைவரையுமே இயேசுவின் பெயரை அறிக்கையிட்டு அவர்கள் அனைவரும் இயேசுவால் மீட்படைய வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய உச்சக்கட்ட ஒரு இலக்காக இருந்தது. அந்த இலக்கினுடைய முதல் கட்டம் நல்ல கள்வன் மோட்ச பாக்கியத்தை அடைகிறான் என்று சொன்னால், அவன் வழியாக மனிதர் குலமாகிய நாம் அனைவருமே ஒரு நாள் இயேசுனுடைய அந்த விண்ணக திருப்பீடத்திற்கு ஏறி செல்வோம். எருசலேம் தேவாலயம், அங்கு அமைதி நிலவும், அங்கு அரியணை இருக்கும், கடவுள் அங்கின்று ஆட்சி செய்வார் என்கின்ற அந்த மனநிலையை நல்ல கள்வன் வழியாக கிறிஸ்து அரசர் என்கின்ற உயரிய செய்தியை இன்றைய நற்செய்தி வழியாக லூக்கா நற்செய்தியாளர் பதிவிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த விழா நமக்கு என்ன இன்றைய நாளிலே சொல்ல போகிறது? கெட்ட கள்வனாக இருக்கிறோமா, நல்ல கள்வனாக இருக்கிறோமா? கெட்ட கள்வனாக இருப்பது என்பது எளிது. நாம் எப்பொழுதுமே நாம் செய்த பாவங்களை ஒப்புக்கொள்வது கிடையாது. கடவுளுக்கு எதிராக கடவுளுக்கு எல்லாம் தெரியும், எனவே நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அடுத்தவரிடம் சமாதானமாக இல்லாமல் இருப்பேன், எனக்கு பிடித்தது போல இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து கழிப்பேன் என்று சொல்லி கெட்ட கள்வனை போல வாழ்கின்ற ஒரு மனநிலை. நல்ல கள்வனை போல வாழ்கின்ற மக்கள் ஏராளம். தன் பாவத்தை நினைப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள், மனம் வருந்துவார்கள், கடவுளிடம் சரணாகதி ஆவார்கள். எனவேதான் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது கடவுளுடைய ஆட்சி உரிமையை மீண்டும் மீண்டுமாக உணர்கின்ற அந்த பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு தருகிறார். பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு மீண்டும் வரும் பொழுது உங்கள் மனம் ஒரு அலாதியான ஒரு இன்பத்தை அடைந்திருக்கும். அகமகிழ்வோடு ஆண்டவருடைய இல்லத்திற்கு செல்வோம் என்ற வார்த்தையை கேட்டவுடனே எப்பொழுது நம்முடைய வாய்கள் பூரிப்படைகிறதோ அதே போல ஒவ்வொரு முறையும் பாவத்தை அறிக்கையிட்டு அந்த பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற அருள் அடையாளத்தில் நீங்கள் நுழைந்து அதில் கழுவி சுத்தப்படுத்தப்பட்டு மீண்டும் எழுந்து வரும் பொழுது நீங்கள் கடவுளுடைய அந்த ஆட்சி உரிமையை மிக மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொள்கின்ற பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு தருகிறார். இப்பேற்பட்ட அதிசயங்கள் நிறைந்ததுதான் கடவுளுடைய ஆட்சி உரிமை. Don't always expect God's to getting all the things from God. கடவுளிடம் எப்பொழுதுமே அந்த ஆட்சி உரிமையிலிருந்து அரசரே எங்களுக்கு இது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதை தவிர்த்துவிட்டு அந்த அரசு உரிமையில் பங்கு பெற்ற உரிமை குடிமக்கள் நீங்கள் என்பதை மறந்து விடாமல் வாழ்வதுதான் கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு உணர்த்துகின்ற செய்தியாக இருக்கிறது. ஒரு குழந்தை இன்றைக்கு கோயிலுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை கிறிஸ்துவின் அரசியல் அரசில் அதுவும் பங்கு பெற்றிருக்கிறது. They are also in the participant in the God's kingdom. அதே நேரத்தில் நீங்கள் வெளியே சென்ற பாவம் இழைத்து மீண்டும் கடவுளுடைய அரசாட்சியிலிருந்து பிறழ்ந்து செல்கிறீர்கள். பாவம் உங்களுடைய உள்ளத்தில் ஆட்சி செய்கிறது. பாவத்தினுடைய நீங்கள் மாய கவர்ச்சிகளில் சிக்குட்டவர்களாக மீண்டும் தவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் கடவுளுடைய அரசாட்சியிலிருந்து பிரிந்து செல்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். இது கடவுள் அனுமதிப்பதில்லை. மாறாக நாம் நம்முடைய சுய அறிவின் பொருட்டும் நம்முடைய அக சுதந்திரத்தின் பொருட்டும் நாம் இதை தேர்ந்து கொள்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே கிறிஸ்து அரசர் பெருவிழா அன்றாகிய இன்று கிறிஸ்துவினுடைய மனநிலையோடு நாம் வாழ்ந்து அவருடைய இரத்தத்தினால் தோய்க்கெடுக்கப்பட்ட உரிமை மக்களாக நானும் இந்த கிறிஸ்து அரசருடைய ஆட்சி உரிமையில் பங்கு பெற்று இருக்கிறேன் என்பதை உணர்ந்த மக்களாக வாழ வரம் கேட்டு தொடங்குகின்ற திருப்பலியில் பக்தியோடு இணைவோம்.